இன்றைக்கி நம்ம சமைக்க போகிறது ரவா கேசரி. இந்த ரவா கேசரிக்கு வந்து முதல்ல பேனில் ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. அந்த நெய் நல்லா உருகட்டும். உருகுனதுக்கப்புறமா முந்திரி நல்லா முந்திரியை வந்து செந்நிறம் ஆற வரைக்கும் அதை நல்லா வதக்கி அதை ஓரமாக வைங்க. அதுக்கப்புறமா திராட்சையை வந்து அதில் போட்டு அந்த திராட்சை நல்லா அதுவும் கொஞ்சம் செந்நிறமாக ஆகணும், கொஞ்சம் நல்லா உப்பி போன மாதிரி ஆகும். ஆனதுக்கப்புறமா அதை தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. தட்டில் எடுத்து வச்சுட்டு நம்ம அந்த நெய் இருக்குல்ல, மீதமான நெய்லேயே வந்து நம்ம வந்து ரவை நம்ம எவ்வளோ செ கேசரி செய்ய போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி ரவையை போட்டு நல்லா அதில் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்துக்கோங்க. கேசரிக்கு வந்து இன்னும் நீங்கள் அளவு அதிகமாக போட்டிங்கன்னா நெய் கொஞ்சம் விட்டுக்கணும். விட்டுட்டு நல்லா வதக் வதக்கிக்கோங்க. நம்ம ஏன் நெய்யில் வதக்குறோன்னா அது வந்து நல்லா உதிரி உதிரியான கேசரியாக வரும். அப்புறம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு ஏலக்காவை நல்லா இடித்து போட்டுக்கணும். இடித்து போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம வந்து அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அம்மாலாம் என்ன பண்ணுவாங்கன்னா வெறும் தண்ணி ஊற்றிட்டு அது கொதித்த உடனே ரவையை போட்டு அந்த மாதிரி பண்ணுவாங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணும்போது ஃபஸ்ட்டு அந்த நெய்யில் நம்ம ரவையை வறுக்கும் போது இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வரும். அப்புறமா அதில் வந்து தேவையான அளவு சர்க்கரை சர்க்கரையை போட்டு அதுக்கப்புறமா அதில் கிண்டணும். நம்ம ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டு அதில் சர்க்கரையை போட்டு அது கொதித்ததுக்கப்புறமா ரவையை போடுவோம். அப்படி பண்ணால் வந்து இந்த மாதிரி உதிரி உதிராக வராது. இப்போ பண்ணுற மெத்தடில் போ பண்ணிங்கன்னா தான் ரவை வந்து நல்லா உதிரி உதிரியாக வரும். பசங்களுக்கும் அது பிடிக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க லாஸ்ட்டாக. விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல ஃபஸ்ட்டு நெய்யில் அந்த முந்திரியும் திராட்சையும் போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி அவ்வளோதான், ரவா கேசரி ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.